மதுரை அலங்காநல்லூர் உள்ளிட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மதுரையை சேர்ந்த வர்ணையாளர்களை ஒவ்வொரு சுற்றுவாரியாக நியமிக்க கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கம் சார்பில் மனு. மதுரையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வர்ணையாளர்கள் சில காளைகளின் பெயர்களை அறிவிப்பதற்காக ஜிபே மூலமாக பணம் பெறுவதாக குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி ஆண்டுதோறும் பொங்கல் விழாவின் போது நடைபெறும். இந்த போட்டிகளில் பங்கேற்கும் காளைகள் குறித்த வர்ணைகளில் புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வர்ணையாளர்கள் வரவழைக்கப்பட்டு வர்ணனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வெளியூர்களில் இருந்து வருகை தரும் வர்ணையாளர்கள் காளை உரிமையாளர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட காளைகளின் பெயர்களை பல முறை பெருமையாக பேசுவதோடு வெற்றி அறிவிப்பையும் வெளியிடுவதால் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டிகளில் குழப்பம் நிலவி வருகிறது. மேலும் பணம் கொடுக்காத ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் தங்களது காளைகளின் பெயர்களை கூட வாசிக்காமல் அனுப்பி வைக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே போட்டிகளின் போது வர்ணையர்களுக்கும் ஒவ்வொரு பேச்சிற்கும் ஒருவர் என்ற விகிதத்தில் தேர்வு செய்ய வேண்டும். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த வர்ணையாளர்களையும் ஈடுபடுத்த வேண்டும் என கூறியும் காளை உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களுக்கு அரசே மருத்துவ காப்பீடு வசதி செய்து தர வேண்டும். போட்டி நடைபெறும் இடங்களில் அறுவை சிகிச்சை செய்யப்படும் வசதி உள்ள மருத்துவ கேரவன்கள் அமைத்து உயிரிழப்பை தடுக்க முயற்சிக்க வேண்டும். உயிரிழந்த மாடுபிடி வீரர்களின் குடும்பத்திற்கு அரசு வேலை அவர்களின் தகுதிக்கேற்ப வழங்க வழிவகை செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நல சங்கத்தின் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் பேரணியாக நடந்து வந்த தங்களது கோரிக்கைகளை முழக்கங்களை எழுப்பினர். இதுகுறித்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கம் நிறுவன தலைவர் முடக்கத்தான் மணி பேசிய போது, மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது வெளியூர்களில் இருந்து வர்ணையாளர்களை அழைத்து வருகின்றனர். இதனால் அவர்கள் காளை உரிமையாளர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபடுவதாகவும், ஜல்லிக்கட்டு போட்டியின் போது காயமடையும் வீரர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான வாகனங்களை தயார் செய்ய வேண்டும் எனவும், இந்த அரசு ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களின் எந்தவித கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
கேட்டீங்கன்னா அலங்காநல்லூர் பாலமேட்டில் அரசு நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டுல இது தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு நலச்சங்கம் ஒட்டுமொத்த எத்தனையோ சங்கங்கள் போராடிக்கு இருக்கோம். 5 வருஷ ஆட்சியாளர்கள் மட்டும் மனமேடையில், பல வருஷ போராடியவர்கள் தெருப்பாதைகள். இதெல்லாம் வெக்கக்கேடா இருக்கு. இந்த அரசு எங்களை ரொம்ப அடக்குமுறை பண்றது ரொம்ப மனவேதனையான ஒரு விஷயம். மனிதனுக்கு மத்திய சிறை, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் சிறை கீழக்கரை மைதானம். என்னைக்கு எங்களை திறந்து விட போறீங்க? மதுரை மாவட்டத்தில் எத்தனை ஜல்லிக்கட்டு நடந்த ஊரு, ஜல்லிக்கட்டை நடத்த முடியல. கோயில் விழா முன்னிட்டு நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு என்னுடைய முப்பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் நடத்தி வந்த ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நடத்த முடியலன்றது எத்தனை என்னுடைய முன்னோர்களை, என் தாத்தன் பூட்டை நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கீங்களே. 2026 தான் இதுக்கு விடை தெரியும். இதுக்கு காலங்கள் காத்திருக்கு, ரொம்ப பொன்போன்றது. ஜல்லிக்கட்டை உடனடியாக ஒவ்வொரு கோயில் விழா முன்னிட்டு கார்பரேட் நிறுவனம் ஐஸ்கிரீம் 500 ரூபா, பாப்கார்ன் 1000 ரூபா, ஸ்டேடியத்தை முதல்ல டெண்டர் விட்டுருவீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கார்பரேட் கம்பெனி நடத்திடுவ. இதுக்கான வரிமுறை இருக்கு. 18 பட்டி கிராமம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஊர் கிராமம் நடத்தின ஜல்லிக்கட்டு கோயில் விழா முன்னிட்டு ஆணும் பெண்ணு நடத்தினது. ஆள் இல்லாத கிரவுண்ட்ல கபடி விளையாண்டுக்கு இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு. பல வருஷம் போராடியவர்கள் தெரு பாதையில் இருக்கான். ஜல்லிக்கட்டுக்கே போராடாதவர்கள் ஜல்லிக்கட்டை தடை வாங்கிய கூடிய பூரா இந்த கேரளா மாநிலத்திலேயும் ஆந்திராலையும் பெங்களூர்ல இருந்து வந்து உட்கார்ந்தவங்க முன்னுரிமை. எங்க மதுரை மண்ணில் பிறந்தவர்களுக்கு தனி கேலரி அமைக்க வேண்டும் 2026. நாங்கள் இந்த ஆட்சியாளர்கள் பக்கத்துல, அரசாங்க பக்கத்துல நாங்கள் உட்கார விரும்பல. எங்களுக்கு தனி கேலரி அமைச்சு தமிழ் ஜல்லிக்கட்டு நிர்வாகத்திலையும் மாடுபிடி வீரர்களுக்கும் காளை உரிமையாளருக்கும் உயிரிழந்த வீரர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் இலவசமாக போட்டு கொடுக்கணும், அரசாங்கம் வழங்கணும். அதுபோக உயிரிழந்த மாடுபிடி வீரர்களுக்கு அரசாங்க வேலை கொடுக்கணும். மதுரை இருக்கக்கூடிய இந்த இருக்க தம்பி பொதும் நாகராஜ், பங்கச்சகுமார், இவ்வளவு நாள் இவங்களை அடக்கக்கூடிய காரணம் என்ன? இவங்க பேச முடியாததா? 2026ஆம் ஆண்டு இவர்களை பேச்சுக்கு ஒரு வர்ணையாளர்கள் 1000 வீரர்களை தேர்ந்தெடுத்துருவாங்களா மாவட்ட நிர்வாகம், 500 வீரர்களை தேர்ந்தெடுத்துருவாங்களா? ஒரே ஆள் வர்ணையாளர் காலை இரவு 7 மணி மாலை 5 மணி ஒரு மனிதன் பேச முடியுமா? அதை கருத்தில் கொண்டு நடந்தாங்களா மாவட்ட நிர்வாகம்? இதெல்லாம் மனித உரிமை மீறல். ஒரு பேச்சுக்கு ஒரு வர்ணையாளர்களை இது பண்ண வேணும். அந்த ஒரு வர்ணையாளரை உட்கார வச்சு ஏதோ ஒரு வெளி மாவட்டத்திலிருந்து வந்துருவாங்களாம். மதுரை மண்ணில் இருக்கிறவன் பின்தங்கி இருக்கணுமா? இதை உடனடியாக இந்த மாவட்ட நிர்வாகம் இதை கண்காணிச்சு இதை பரிந்துரை பண்ணி இதை எங்களுக்கு முறைப்படுத்தி நடத்தி கொடுக்கணும். நீதிமன்றத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக அந்த 2026ஆம் ஆண்டு கோர்ட்ல ரெப்ரசன்டேஷனுக்கு அனுப்பியிருக்கோம். கோர்ட்ல ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்கோம். ஆமா ஆமா, வர்ணையாளர்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு நூதன திருட்டு இது பேரு. நைட்டு இரவுல கூகுள் பே ஜிபேல பணம் வாங்கிடுறது. ஒரு மாட்டுக்கு 5000 10,000. அப்பனாதான் உங்க மாட்டுக்கு நாங்கள் சிறந்த பிரைஸ் அறிவிப்போம், சிறந்த மாடு உண்டாக்குவோம். அப்போ ஒரு மாடு விளையாண்டுக்கு இருக்க டயத்துல என்ன பண்றதுன்னா இன்னொரு மாடு அவுத்து விடுறது, இந்த மாட்டை விளையாட்டை கெடுக்கிறது. இதெல்லாம் நினைக்கும் பொழுது எங்களுடைய வீரத்தையும் விவேகத்தையும் வந்து அடக்குமுறை. ஒரு ஊரையும் பேரையும் தான் இந்த மண்ணில் பதிக்க வரோம். உன் பிரைஸ் எத்த பிரைஸுக்காண்டி வரல. ஒவ்வொரு ஊருக்காரனுக்கு வன்முறையாக கண்டிக்கிறோம். ஒவ்வொரு ஊருடைய அந்த ஊர்ல அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இப்படி எத்தனை ஊர்களில் எங்களுடைய ஊரையும் பேரையும் தான் இந்த மண்ணில் பதிச்சுட்டு வர்றோம். இந்த ஊரு மாடு இந்த பேருன்னு சொல்றதுக்கு தான் பேர் பதிக்க தான் வந்தோமோ, எத்த பிரைஸுக்காண்டி நாங்கள் வரல. இதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அதை பரிந்துரை பண்ணி 10 வர்ணையாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த 2026ஆம் ஆண்டு ஒரே வர்ணையாளர்னா வேட்டையாடுகிறாள்.
ஒரே வர்ணையாளர்னா வேட்டையாடுறாங்க. இப்ப இந்த வர்ணையாளருக்கு மிஞ்சி எதுவும் நடக்க முடியாது. நைட்டு கூகுள் பே ஜிபேல பணம் போடு, காலையில இந்த 100 மாட்டை மட்டும் கணக்கா வாசிக்கிறது, மித்த 900 மாட்டை ஆடு மந்த கூட்டம் போல பத்துறது. போ போ போண்டு தேருக்காண்டியா வர்றோம், உன்னுடைய பிரைஸுக்காண்டியா நம்ம வர்றோம். எச்ச பிரைஸ் விவசாயம் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு, பாரம்பரியமா நடத்தக்கூடிய விவசாய குடி மக்கள் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு. இதை போக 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 பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு கார்பரேட் நிறுவனமா போய்கிட்டே இருக்கு. இதை கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு முறைப்படுத்தி நடத்தணும். கண்டிப்பா இதை விட போறதில்லை. கோர்ட்டுக்கு ரெப்ரண்டேஷன் அனுப்பியிருக்கோம். கோர்ட்டுக்கு ரெட்டு ஃபைல் பண்ணி கண்டிப்பாக எங்க உரிமையை பெறாம விட மாட்டோம். ஏன்னா அது மாவட்ட நீதிமன்றத்தில் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இதை நாங்கள் கொடுக்கறது இப்போ உள்ள மாவட்ட ஆட்சியாளர் கண்டிப்பாக சீர் செய்வார்ன்றது எங்களுக்கு நம்பிக்கையா இருக்கு. இதை கண்டிப்பாக பண்ணணும். எங்களை கூப்பிட்டு கலந்தாய் ஆசனை பண்ணணும். ஏன்னா இது அரசியல் களம்ல, இது ஜல்லிக்கட்டு களம். ஒவ்வொரு கலந்தாய் கூடத்துக்கு எங்களை எதுவும் கூப்பிடல. நிறை குறை நாங்க தான் சொல்லணும். மல்லிப்பொடி மிளகாப்பொடி விற்கிறவனா வருவான், இல்ல மார்வாடி சேட்டா வருவான். ஜல்லிக்கட்டுல இருக்கக்கூடிய ஒரு மாடுபிடி வீரரும் காளை உரிமையாளர்களும் எங்களுக்கு தான் தெரியும் இந்த நிறை குறை என்ன இருக்குன்னு. எங்களை ஒரு கலந்தாய் கூடத்துக்கு கூப்பிடவே இல்லை மாவட்ட நிர்வாகம். கூப்பிடணும், எல்லாத்தையும் கூப்பிடுங்க, ஏன் கூப்பிடல? இதெல்லாம் நினைக்கும் போது வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு இதாகி இருக்கு. அரசாங்க கதவை அன்பாக தான் தட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்க தட்டம் நினைச்சோம்னா வேற மாதிரி. இதுவரை அரசாங்க கதவை அன்பாக தட்டிக்கிட்டே இருக்கோம். என்னைக்கு நாள் நீங்க எங்க கோரிக்கையை கேட்பீங்கன்னு 4.75 வருஷம் ஆச்சு. தவிச்ச வாய்க்கு தான் தண்ணி கொடுக்க வர சொன்னோம், செத்தவனுக்கு பால் ஊத்த வர்றீங்க. இதெல்லாம் வேதனையா இருக்கு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் மதுரை கோரிப்பாளையம் டாக்டர் முடக்கத்தான் மணி.